بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்களில் 26வது, ஒரு முஸ்லீம் தன்னுடைய முஸ்லிம் சகோதரரை 3 நாட்களுக்கு மேலே புறக்கணித்து அவரிடம் பேசாமல், கொடுக்கல் வாங்கல் எந்த வேற உறவையும் வைத்துக் கொள்ளாமல் அவரை ஒதுக்கி வைப்பது. அது உறவுகளுக்குள்ளும் இருக்கலாம், அல்லது ஒரு முஸ்லிம் சகோதரரை அவர் இரத்த உறவோ அல்லது வேற எந்தவித சொந்தம் இல்லாதவராகவும் இருக்கலாம். ஒருவர் இந்த மாதிரி ஒரு முஸ்லீமை புறக்கணிப்பது, உலக காரணங்களுக்காக புறக்கணிப்பது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு பெரும்பாவம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார், லா யஹில்லு லிமுஸ்லிமின் ஐ யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாசின். எந்த ஒரு முஸ்லீமும் தன்னுடைய இன்னொரு முஸ்லிம் சகோதரரை 3 நாட்களுக்கு மேலே ஒதுக்கி வைக்க வேண்டாம். ஃபமன் ஹஜர ஃபௌக ஸலாசின், யார் 3 நாட்களுக்கு மேலே அவரை புறக்கணிக்கிறாரோ ஒதுக்கி வைக்கிறாரோ, ஃபமாத, அதே நிலையிலேயே இறந்து விடுகிறாரோ, தஹலன்னார், அவர் நரக நெருப்பில் நுழைந்து விடுவார். இதிலிருந்து முதல் விஷயம் நமக்கு தெரிகிறது, இஸ்லாமிய சகோதரத்துவம் என்பது நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுடைய தவறுகளை, அவர் இந்த உலகத்தில் சில விஷயங்கள் நமக்கு செய்த குறைகளை நாம் மன்னிக்க வேண்டும். அவரால் நமக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகளை நாம் எந்த அளவுக்கு மார்க்க வரம்புக்குள் அதை சரி செய்யலாம் என்றால் 3 நாட்கள் தான் அதற்கு நேரம். 3 நாட்கள் வரைக்கும் அவரை பேசாமல் இருக்கலாம், அவரை புறக்கணிக்கலாம், அவருடைய முகத்தை கூட பார்க்காமல் இருக்கிறதுக்கு விலகிக் கொள்ளலாம். ஆனால் இந்த 3 நாட்கள் முடிந்த பிறகும் அவரிடம் நான் சலாம் சொல்ல மாட்டேன், அவரிடம் பேச மாட்டேன் என்று ஒருவர் இருந்து அந்த நிலையில் அவர் இறந்து விட்டால், அவருக்கு மௌத் வந்துருச்சு அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொல்றார்கள், தஹலன்னார், அவர் நரக நெருப்பில் நுழைந்து விடுவார். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளை நாம பார்க்கும்போது அல்லாஹ்வுக்காக ஒருவரை ஒருவர் புறக்கணிக்கிறது என்பது இருக்காது, மார்க்கத்துக்காக இருக்காது. அப்படி இருந்தா அது சிறந்தது. அது 3 நாட்கள் அல்ல, பல நாட்கள் கூட அல்லாஹ்வுக்காக ஒருத்தரிடம் கோபமாக இருக்கலாம். அல்லாஹ்வுக்காக என்றால் என்ன? ஒரு முஸ்லிம் ஒரு ஹராமானதை செய்கிறான், அவனுக்கு நம்ம சொல்லுகிறோம், இத ஹராம், இதை செய்யாத, அல்லாஹ்வுக்கு பயந்து நட, இதை விட்டு விலகிவிடு அப்படின்னு சொல்றோம். அவர் கேட்க மாட்டேங்கிறார், அலட்சியமா இருக்கார். அப்புறம் அவர்கிட்ட சொல்றோம், நீ இப்படியே இருந்தா உன்கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு. தப்பு இல்லை.
3 நாள் ஆன பிறகும் பேசாமல் இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள்ல 3 பேரை 50 நாட்கள் ஒதுக்கி வச்சாங்க. தான் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சஹாபாக்கள் அத்தனை பேர் கட்டளையிட்டாங்க, இந்த 3 பேரிடம் யாரும் பேசவே கூடாது அப்படின்னாங்க. எந்த அளவுக்கு சலாமும் சொல்லக்கூடாதுன்னாங்க. அதுல கடைசி 10 நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 3 பேருடைய மனைவிகளுக்கு சொன்னாங்க, நீங்க இனிமேல் உங்கள் கணவரிடம் சேரக்கூடாதுன்னாங்க. எவ்வளவு பெரிய கடுமையான தண்டனை பாருங்க. தபூக் போருக்கு வராம சோம்பேறித்தனத்தால அல்லாஹ்வுடைய நபி கட்டளையிட்ட பிறகு வராம தாமதிச்சு தாமதிச்சு கடைசியில் போரே முடிஞ்சிருச்சு. ரசூலுல்லாவும் சஹாபாக்கள் போருக்கு போனோம். தபூக் போர்ல இருந்து திரும்பி மதீனாவுக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு யார் யாரெல்லாம் போருக்கு வராம இருக்கோ அத்தனை பேர் வந்து பதில் சொல்ல சொல்றாங்க. என்ன காரணம் சொல்லுங்கிறாங்க. எல்லா முனாஃபிக்களும் வரிசை கட்டிட்டு வந்து மஸ்ஜித் நபவியில் நின்று ரசூலுல்லாவோட பொய்யா சொல்றாங்க. இது காரணம் அது காரணம் அப்படி இப்படி சாக்கு போக்குன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு முனாஃபிக்கையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் மன்னித்து மன்னித்து அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி போங்க, சரி போங்க, சரி போங்க. இந்த 3 நபித்தோழர்கள் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களோட இன்னும் சிலர், மொத்தம் 3 பேரும் வந்து சொன்னப்ப உண்மையை சொன்னாங்க. என்ன உண்மையை சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும், எங்களுடைய உள்ளத்துல ஈமான் இருக்குது, உண்மையிலே உங்களுடைய கட்டளைக்கு நாங்க கீழ்ப்படியணும், நாங்க ஏற்பாடு செய்யறதுல அலட்சியமா சோம்பேறித்தனமா நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் நாளை கிளம்பிடலாம், அப்படியே போய் போய் கடைசியில் போர் முடிஞ்சிருச்சு, ஜிஹாதுக்கு வர முடியாம ஆயிடுச்சு, இதுதான் காரணம் அப்படிங்கிறாங்க. அவங்க 3 பேரும் உண்மையை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் முனாஃபிக்குகளை எல்லாம் விட்டுட்டாங்க. இந்த 3 பேரை பிடிச்சாங்க. 3 பேருக்கு சொன்னாங்க, உங்களை நான் ஒதுக்கி வைக்கிறேன். ரசூலுல்லாஹ் தான் மட்டும் ஒதுக்கி வைக்கல, எல்லா நபித்தோழர்களுக்கும் சொன்னாங்க, இனிமேல் இவர்களுக்கு யாரும் சலாம் சொல்லக்கூடாது, இவர்களை முழுக்க ஒதுக்கி வைக்கணும், யாரும் இவரை பேசக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, வியாபாரம் பண்ணக்கூடாது. சுப்ஹானல்லாஹ், எப்படி இருக்கும் அந்த நிலைமை, எப்படி இருக்கும்? யாரும் உறவினர்கள் கூட, ரத்த உறவினர்கள் கூட அவர்களோடு பேசக்கூடாது, விலகி இருக்க வேண்டும். குடும்பத்தாருக்கு அனுமதிச்சிருந்தாங்க, மனைவிக்கு அனுமதிச்சிருந்தாங்க, அது 40 நாள் தான் தொடர்ந்துச்சு. கடைசி 10 நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிகளுக்கும் சொன்னாங்க, இனிமேல் உங்கள் கணவரிடம் நீங்கள் பேசக்கூடாது, அவரோட சேரக்கூடாதுட்டாங்க. இரவு படுக்கையில் கூட சேரக்கூடாது, தனியா தான் இருக்கும், வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க. ஆனா மனைவி புருஷன் பேச மாட்டாங்க. எப்படி சஹாபாக்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்க. சஹாபியாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை வந்துட்டா அதுக்கு பிறகு புருஷனாவது யாராவது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
பேசவே இல்லை. கஅப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சம்பவத்தை சொல்லும் போது புகாரியிலே மற்ற ஹதீஸ் கிதாப்ல வந்திருக்க ஆதாரப்பூர்வமான இந்த சம்பவத்தை சொல்லும் போது சொல்றாங்க, இதனுடைய செய்தியை சொல்லும் போது சொல்றாங்க, எங்களுக்கு இவ்வளவு பெரிய வானம் உள்ள இவ்வளவு பெரிய பூமி இருக்கிற இந்த உலகம் மிக சிறியதாக சுருங்கி போய் நாங்கள் நெருக்கடியில் இருந்தோம். அதாவது எப்படி இருக்கு அந்த மனநிலை? இப்படி யோசிச்சு பாருங்க. நாம எல்லாம் பேசி பழகி ஒருத்தருக்கு சலாம் சொல்லிட்டு இருக்கோம். சட்டுன்னு ஒருத்தர் மொத்தமா ஒருத்தரை புறக்கணிக்கிறார்கள் மக்கள். ஊர்ல யாரும் பேச மாட்டாங்க, யாரும் சலாம் சொல்ல மாட்டாங்க, பள்ளிவாசல் போவாங்க. ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலுக்கு அனுமதிச்சிருந்தாங்க இந்த சஹாபாக்கள் 3 பேரையும். கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு இவங்க சலாம் சொல்லுவாங்க. எப்ப? தொழுகையில் இருக்கும்போது. ரசூலுல்லாஹ் தொழுகையில் இருக்கும்போது காபு சலாம் சொல்லுவாங்க. இந்த சலாம் சொல்லும் போது ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை காபு கவனிப்பார்கள். ஏதாவது ஒரு அறிகுறி, ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துல ஒரு இரக்கம், ஏதாவது ஒரு அறிகுறி சலாமுக்கு பதில் சொல்வதை போன்ற ஒரு முக பாவனையாவது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சுவாங்க, சலாமுக்கு எந்த பதில் தர மாட்டாங்க. பொதுவா தொழுகையில சலாம் சொல்லப்பட்டா கை அசைவு செய்யலாம், சைகை செய்யலாம். அப்படி சைகை செய்தா பதில் சலாம், அதான் அதுக்கு அனுமதி இருக்குது. ரசூலுல்லாஹ் மிகப்பெரிய அளவுல அந்த 3 பேருக்கு இந்த தண்டனை கொடுத்தாங்க. அப்படின்னா என்ன? இந்த செய்தியிலிருந்து உலமாக்கள் ஆதாரம் எடுத்தாங்க. இந்த உலகத்துல மோசமான பிதத்வாதிகள் இந்த மார்க்கத்திற்கு எதிராக தங்களுடைய மனைச்சியான கருத்துக்களை எல்லாம் மார்க்கம்ங்கிற பெயர்ல பரப்பி பிரச்சாரம் செய்யக்கூடிய பிதத்வாதி அஹ்லுல் பித்ஆ. இந்த அஹ்லுல் பித்ஆ வல் ஹவா, பிதத்தையும் மனைச்சையும் மார்க்கமாக கொண்டிருக்கிறவர்களை புறக்கணிக்க வேண்டும். ஏன்னு கேட்டா அவங்க இந்த மார்க்கத்துக்கு செய்யற மிகப்பெரிய துரோகம் அது. அவர்களால் மக்கள் பலர் வழிபடுவார்கள். அவர்கள் உருவாக்குற சபைகளிலே போய் உட்கார்ற மக்கள் ஏமாந்து அவர்கள் சொல்லுகிற விஷயங்களை நம்பிக்கை கொண்டு, ஓ இதுவும் மார்க்கம் தான் நம்பிக்கை கொண்டு வழிகட்டுவாங்க. ஆகவே அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்பது இந்த செய்தியிலிருந்து. ஏன்னு கேட்டா ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்கள் யாரும் பிதஅத் செய்யல, சாதாரண பாவங்கள் செய்தாங்க. சோம்பேறித்தனத்தால செய்த ஒரு பாவம் தான் அது. ஒரு தள்ளி போட்டு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஏதாவது சில ஒரு சரி நாளைக்கு போலாம், சரி இன்னைக்கு போயிடுச்சுப்பா, சரி சாயங்காலம் ஆயிடுச்சு, இன்னைக்கு மேல இனிமேல் கிளம்பி நம்ம போறது டைம் ஆயிடும், ராத்திரி நேரம் நம்ம வந்து காட்டு வழியா போவோம், இப்படி எல்லாம் ஒரு மனநிலை ஏற்பட்டு சரி நாளைக்கு சுபுவே கிளம்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறது. சுபு கிளம்பலாம் நினைக்கிறது, அப்புறம் பாப்போம் கொஞ்சம் நேரம் வரட்டும் அப்படி கிளம்பிடலாம் கிளம்பிடலாம் இப்படி. அப்புறம் ஒரு வேலை வந்துருச்சு, வீட்டுல ஒரு இது சொன்னாங்க அது சொன்னா, அப்புறம் ஒரு அவசரம், அது அப்படி இப்படி ஒரு வியாபாரம், ஓ அப்படி இப்படி சோம்பேறித்தனத்தால தள்ளி போட்டு தள்ளி போட்டு போரே முடிஞ்சு சஹாபாக்கள் ரிட்டர்ன் ஆயிட்டாங்க ரசூலுல்லாவோட மதீனாவுக்கு. ரசூலுல்லாஹ் யார் யார் வரல கூப்பிட்டவனு இந்த பிரச்சனை. பிதத்து செய்யாத, பிதத் மிகப்பெரிய பாவம். ஒரு மனிதன் இந்த உலகத்துல ஜினா செய்யறது, கொலை செய்யறது, இந்த மாதிரி எவ்வளவு பெரும் பாவத்தை செய்யறதோட பெரிய பாவம் என்ன பிதத் செய்யறது. ஏன்டா பெரும் பாவங்களில் மத்ததை செய்யறவன், ஒரு கொலை செய்தவன், ஜினா செய்தவன், பொய் சொன்னவன், மற்றவங்களுடைய பொருளை அபகரிச்சவன், திருடினவன், எவனா இருக்கட்டும், அவன் எல்லாம் அந்த பாவத்தை பாவம் நினைப்பான். அவனுக்கு பயம் வரும்போது அந்த பாவத்தை விட்டு தௌபாவும் செய்வான். இது யதார்த்தம். ஆனா பிதத்து செய்யக்கூடிய மார்க்கத்தின் பேரால் மார்க்கத்தில் இல்லாத மார்க்கம் நம்பக்கூடியவன் அதை நன்மையா நினைப்பான். உண்மைதானே? அது நன்மை, அல்லாட்ட கூலி கிடைக்கும் நினைப்பான். தௌபா செய்வான்? அவன் செய்ய மாட்டான். அப்போ மத்த பாவங்களை விட பிதத் ஒரு மிகப்பெரிய பாவம். மத்த பாவிகளை விட அஹ்லுல் பிதா பிதத்துகளை பிரச்சாரம் செய்யக்கூடிய, அதை கொள்கையாக நம்பக்கூடியவர்கள் மிகப்பெரிய பாவிகள். அவர்களை சமூகத்தில் புறக்கணிப்பது அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை. ஆகவேதான் ஒரு பிதத்வாதி விருந்து கூப்பிட்டா போகக்கூடாது. ஒரு பிதத்வாதி அவனுடைய மஜ்லிஸ்ல வந்து உட்கார்ந்து சும்மா பேசுற கூப்பிடுறான், போகக்கூடாது. ஒரு பிதத்வாதி தர்க்கம் செய்ய கூப்பிடுறான், நான் சொல்ற சரியா நீ சொல்ற சரியா, விவாதம் செய்வோமா, போகக்கூடாது, புறக்கணிக்கணும். ஹஜர் செய்யணும். இதுக்கு பேர் அரபியில ஹஜர். ஹஜர் செய்தல்ங்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா. பெரும் பாவிகள் அவர்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக, அவர்களை பற்றி மற்றவர்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்கு. உதாரணத்துக்கு ஒருத்தர் அவர் சுன்னாவா இருப்பார், சுன்னாவை பற்றி பிடிப்பாரு, அவர் சுன்னத்தின் மீது ஈடுபாடு உள்ளவரா இருப்பாரு, ஹக்க சத்தியத்தை பற்றி பிடிக்கணும்னு நினைப்பாரு. ஆனா பிதத்வாதியோட இணக்கம், தோழமை, அவர்களோடு சுற்றுவது, பழகுவது என்ன ஆகும்? அவர்களுடைய நம்பிக்கைகள், அவருடைய கொள்கையில அவங்க சாதாரணமா சகஜமா பேசக்கூடிய விஷயங்கள்ல போடக்கூடிய சந்தேகங்கள், இது எல்லாம் என்ன ஆகும்? இவருக்கு சரியான கல்வி அடித்தளம் இல்ல, ஸ்திரமான கல்வி இல்ல, தெளிவா பிரிச்சறிய தெரியல, குழப்பத்துல இருக்கிறவர் அப்படின்னா அவர் சொல்றது சரியா தானே இருக்குது அப்படின்னு டக்குன்னு தடுமாறிடுவார். இது ஒரு யதார்த்தம் தான். இப்ப நம்ம பழகுறோம், ஒரு புரிதல், ஒரு நம்பிக்கை, ஒரு நல்ல அபிப்பிராயம் ஒருத்தர் மேல ஒருத்தர் உருவாகும் தானே. அப்ப என்ன ஆகும் கேட்டா, என்னதான் நம்ம சகோதரன் ஒண்ணு சொல்றான், அது கூட சரியா இருக்கலாம்ல, ஏன்னா இவருக்கு இல்ம் இல்ல. அவன் நம்பிய ஒன்று அவன் சரின்னு நினைக்கும் போது இவருக்கு சரியா தப்பாங்கிற குழப்பம் வந்த உடனே அவர் சொல்லக்கூடிய ஒன்று அதுக்கு மார்க்கத்துல ஏதாவது ஒரு இடம் இருக்கலாம், அப்படியே உலமாக்கள்ட்ட ஒரு கருத்து இருக்கலாம் அப்படிங்கிற பிதத்தான ஒரு பெரிய பாவத்தை மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கமாக இவரும் அதை சாதாரணமா எடுத்துக்கிற நிலைக்கு வந்துடுவார். ஏன் மார்க்கம் ஒதுக்க சொல்லுகிறது, புறக்கணிக்க சொல்லுகிறது? அவர்கள் திருந்துகிற வரைக்கும். சொந்தத்துல நாம இதெல்லாம் செய்யறோம், சாதாரண செய்வோம். மார்க்கம் வந்தா மட்டும் என்னங்க சலாம் சொல்ல, அது சொல்ல, பிதத்துனா அதுக்கு சலாம் சொல்லலாம் இருக்கலாம். இது சாதாரண மக்களுக்கெல்லாம் இல்லை. சாதாரண மக்கள்ல ஒருவர் பிதத் செய்வார், அவர் அறியாமல செய்வார்.
அவரை சாஹிபு பித்ஆன்னு சொல்லப்படும். சாஹிபு பித்ஆ, பிதத்காரர். அவர் பிதத் செய்வார், ஆனா அவருக்கு அது கொள்கையாக அதுல பிடிப்பு, அதை வந்து வரட்டுத்தனமா அதுக்காக வாதம் செய்யறது, தர்க்கம் செய்யறது, அதுக்காக குதர்க்கம் பண்றது, இதெல்லாம் அவர்கிட்ட இருக்காது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதுன்னு அமல் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி போவார். இவரை புறக்கணிக்க கூடாது, இவருக்கு சொல்லணும். அவரோடு அவருக்கு எந்த அளவுக்கு அழகான முறையில் சொல்லணுமோ அதை சொல்லணும். அதுக்கு பாவத்தை ஒத்துழைக்க கூடாது. அவரு வாங்க ஒரு ஃபாத்தியா வச்சிருக்கிறேன், வாங்க நாங்க இந்த மாதிரி ஒரு விழா கொண்டாடுறோம், வாங்க நாங்க இதுக்கு ஒரு விருந்து வைக்கிறோம் அப்படின்னு உடனே மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் விருந்து கூப்பிட்டா ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா தானே அப்படின்னு போய் ஒட்டி கூடாது. ஏன்னு கேட்டா அவர்கிட்ட சொல்லணும், நீங்க இது செய்யறீங்களே இது சுன்னாவுல உள்ளதா அப்படின்னு சொல்லி வரணும். நான் இல்ல, நான் வர விரும்பல, ஏன்னா இது சுன்னாவுக்கு முரணா இருக்குது அப்படின்னு நம்ம தவிர்த்தரணும். ஆனா பிரச்சாரமா செய்யக்கூடியவர்கள் அல்ல அதற்கு ஒரு குழுவா இயங்கக்கூடியவர்கள், அந்த பிதத்தான கொள்கைகளை அவங்கள்ட்ட இருக்கும், குழுவா இயங்குவாங்க. அப்ப அந்த நேரத்துல நாம் அந்த குழுவுல போய் ஐக்கியமாகறோம் அப்படின்னா பொதுமக்கள் என்ன பார்ப்பாங்கன்னு வைங்க. உதாரணத்துக்கு நீங்க சுன்னா பத்தி இப்படி குர்ஆன் ஹதீஸ் படி இருக்கணும், அல்லாஹ் சொன்னபடி நடக்கணும், நபி சொன்னபடி நடக்கணும், இப்படிதான் இருக்கணும், சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டாங்களோ அந்த மாதிரி நாமளும் ஈமான்ல உறுதியா இருக்கணும், மார்க்கத்தை அவங்கள போல விளங்கணும், அப்படிலாம் ஒரு அடிப்படை தெளிவா இருக்குதுன்னு வைங்க. ஆனா உங்களை பாக்குற மக்கள் மாஷா அல்லாஹ் அவரே போறாருங்க, அவரே போகும்போது என்னங்க தப்பு, வாங்க நாமளும் போலாம். ஹசரத்து போனாருங்க, அவர் பயான் பண்ணுவார், அவரே போனாரு. யதார்த்தம் தானே, மனுஷன் அப்படித்தானே பாப்பான், அப்படித்தான் பார்ப்போம். அப்ப என்ன ஆகும், அந்த பிதத்வாதிகள் தங்களுடைய இயக்கமோ அல்லது தங்களுடைய குழுவோ அல்லது தங்களுடைய ஜமாத்தோ கட்டமைக்கிறதுக்கு அதை சாதகமாக பயன்படுத்துவார். இது ஒரு யதார்த்தமான புரிதல். இது நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஆமால, ஆமா, மக்கள் ஏமாறுவாங்க, சத்தியத்தையும் அசத்தியும் போட்டு குழப்பிக்குவாங்க, அவங்களால பிரிச்சறிய தெரியாது. உங்களுக்கு ஒரு அடிப்படை தெரிஞ்சிருக்கும், இது இந்த விஷயத்துல ஓகே, இந்த விஷயத்துல விலகி இருக்கணும்னு. ஆனா இதை மக்கள் பார்க்க தெரியாது. மக்கள் என்ன செய்வாங்க, குழப்பிக்குவாங்க. அப்ப மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய அடியார்களே, சகோதரர், அல்லாஹ்வுக்காக உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்க, அடிப்படையை கற்றுக்கொள்ளுங்க. ரசூலுல்லாஹ் 3 நாட்களுக்கு மேல ஒரு சகோதரனை புறக்கணிக்க கூடாதுன்னாங்க. அதே நேரத்துல ரசூலுல்லாஹ் 50 நாள் போகிற புறக்கணிச்சா இது எப்படி நீங்க சரி செய்வீங்க? இந்த ரெண்டு முரண்பாடான விஷயத்தை எப்படி புரிஞ்சுப்பீங்க? அப்படி என்றால் 3 நாட்களுக்கு மேல் ஒரு சகோதரனை புறக்கணிக்க கூடாதுன்னா இந்த உலக காரணங்களுக்காக. ஒரு சகோதரன் நம்மளை திட்டிருக்கலாம், அடிச்சிருப்பான், அல்லது நமக்கு ஒரு துரோகம் பண்ணியிருப்பான், அல்லது நம்ம கடன் வாங்கிட்டு ஏமாத்திருப்பான், எத்தனையோ பண்ணிருக்கலாம். நமக்கு எதிராக ஒரு சதி வேலை பண்ணிட்டு இருப்பான், எப்போ நம்மை பத்தி புறம் பேசிக்கிட்டு இருந்திருப்பான், பொய் பேசிக்கிட்டு இருப்பான். நமக்கு நல்லா தெரியும், இவன் கூட இருக்கிறது நமக்கு பயமா இருக்குது, இவன் வந்து நமக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரா அப்படின்னு நமக்கு தெரியும்.
ஒட்டுமொத்தமா நான் அவன்கிட்ட பேசவே மாட்டேன்னு அதுக்காக இந்த உலக காரணங்களுக்காக புறக்கணிக்கலாமான கூடாது. இல்ல, 3 நாள் அவனுக்கு புரிய வைக்கணும். இது கூட எதுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான். அவனை படிப்பினை பெறணும், அவன் உணரணும், ஆஹா நம்மிடம் நல்லா பழகிறவன் நம்ம மேல கோபமா பேச மாட்டேங்கிறான், ஏன்? இதுதான் ஹஜர் செய்யறது. வீட்டுக்குள்ள இது நடக்கணும், வீட்டுக்குள்ள, வெளியில மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள நடக்கணும். இப்ப பிள்ளைங்க சில தப்புகள் செய்யறாங்க, எடுத்தோடனே காட்டுத்தனமா அடிக்கிறது, உதைக்கிறது, கத்துறது இல்ல, இதெல்லாம் சொன்னா இல்ல. என்ன செய்யலாம்? முதல்ல அறிவுரை சொல்லணும் பிள்ளைங்களுக்கு. தப்பு செய்யறாங்க, உணர்த்தணும், மெதுவா அன்பா சொல்லணும். அவங்க தொடர்ந்து செய்யறாங்க, சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கு பேருனா அதுக்கு பிறகு ஹஜ்ர் செய்யணும். ஹஜ்ர்னா என்ன? புறக்கணிக்க, ஒதுக்கி வைக்க வேண்டும். நான் இனிமேல் உன்கிட்ட பேச மாட்டேன், சலாம் சொல்ல மாட்டேன், என் பக்கத்துல வராது, நீ அல்லாட்ட தௌபா செய்து இந்த தப்பை விட்டுரு, அப்பதான் இனிமேல் நான் உன்கிட்ட பேசுவேன் அப்படின்னு 3 நாள் ஒதுக்கணும். அப்ப அது அவர்களுக்கு உணர்த்தப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சொல்றான், மனைவியை ஒதுக்கி வைக்கிறது, படுக்கை விட்டு விலக்கி வைக்கிறது, அது 3 நாளைக்கு மேல அவங்க திருந்துற வரைக்கும். அப்ப அப்படின்னா என்ன? ஒதுக்கி வைக்கிறது, படுக்கை விட்டு ஒதுக்கி வைக்கிறது. முதல்ல அறிவுரை சொல்லி கேட்காம, அடிச்சும் கேட்காம, அடிக்குன்னா ரொம்ப காயம் படுற அளவுக்கு அடிக்கக்கூடாது, ஒரு பயத்தை ஏற்படுத்துறதுக்கு, அவங்க கீழ்ப்படியணுங்கிறத அவங்களுக்கு உணர்த்துறதுக்கு, நம்முடைய கோபம் அவங்க செய்யற தப்பு திருத்திக் கொள்ளணுங்கிற காட்டுறதுக்கு காயம் படாம அடிக்கலாம். எந்த அளவுக்குன்னு கேட்டா சில உலமாக்கள் அந்த அடிக்கிறத சொல்லும் போது காயம் படாமல் அடிக்கிறது என்றால் ஒரு துணியை எடுத்து விளாசுறது. அப்போ துணியாலதான் அடிக்கிறோம் இல்லையா? அப்ப என்ன ஆகும்? அது காயத்தை ஏற்படுத்தும், ஆனா ஒரு வித வலியை ஏற்படுத்தும். அப்போ அந்த உணர்த்துதல் இதெல்லாம் தாண்டியும் நான் அடங்க மாட்டேன், நான் கீழ்ப்படிய மாட்டேன், நான் போற பாதையில தான் போவேன் அப்படின்னா படுக்கை விட்டு ஹஜ்ர் செய்யணும், அதை புறக்கணிக்க வேண்டும். ஹஜ்ர் என்ற புறக்கணித்தல். இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் மார்க்கத்துக்காக இருக்க வரைக்கும் தான் அல்லாஹ் அதை கபூல் செய்வான். அல்லாஹ்வுக்காக இருக்கணும். இந்த சுயநலத்துக்காக, உலக விஷயங்களுக்காக, சின்ன சின்ன விஷயங்களுக்கு தேவையில்லை, இதெல்லாம் மன்னிக்கலாம், இதை பொருட்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தும் அதையெல்லாம் விடாப்பிடியா ஈகோ கொண்டு ஆணவத்தை புடிச்சுக்கிட்டு தலையில மண்டையில கர்வம் வச்சுக்கிட்டு நீயா நானா பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் மௌத்து வரைக்கும் பேச மாட்டேன்டா அப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு, அவரு மௌத்தா போனா நான் போக மாட்டேன், எனக்கு ரோஷம் மானம் சூடு சொரணை எல்லாம் இருக்குது, நான் எப்படி இந்த ஜனாசாவை கூட பார்க்க போக மாட்டேன், ஜனாசாவை தொழுகைக்கு போக மாட்டேன், ஜனாசாவை பின்தொடர்ந்து போக மாட்டேன், நான் போக மாட்டேன் அப்படிங்கிறவன் ஒரு மகா முட்டாள். உலக விஷயங்களுக்காக. அவனுடைய கடைசி நிலை என்ன தெரியுமா? இவன் ஜனாசாவாக ஆனான் என்றால் இந்த மனுஷன், அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் அந்த நிலையிலேயே, அதாவது ஃபமன் ஹஜர ஃபௌக ஸலாத்தின், 3 நாட்களுக்கு மேலும் இப்படியே ஹஜர் செய்து புறக்கணித்து விட்டு இருந்து ஃபமாத்த, அப்படியே மௌத்தாகி விட்டான் என்றால் தஹலன்னார், அவன் நரக நெருப்பில் நுழைந்து விடுவான் அப்படிங்கிறார். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ இதை புரிந்து கொள்ளணும் அல்லாஹ்வுடைய அடியார்களே. 27வது பெரும்பாவம் ஒரு முஸ்லிமை கொலை செய்யறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிமை புறக்கணிக்கிறது, உயிரோட வச்சுக்கிட்டே அவனை புறக்கணிக்கிறது, 3 நாளைக்கு மேல புறக்கணிக்கிறதுலையும் நரக நெருப்பை பத்தி எச்சரிக்கை செய்யறாங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, அந்த முஸ்லிமை கொலையே பண்றது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க பாருங்க, அபூ பக்ரா عَنْ أَبِي بَكْرَةَ رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال إذا تواجه المسلمين بسيفيهما فالقاتل والمقتول في النار. இரண்டு முஸ்லிம்கள் ஒருவரை ஒருவர் வாளை கொண்டு சந்தித்து போரிட்டுக் கொண்டார்கள் என்றால் கொலை செய்தவரும் கொல்லப்பட்டவரும் நரகத்தில் அப்படின்னா என்ன கேள்வி வருது நமக்கு? யதார்த்தமா ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வெட்டுறக்கு போறாங்க, சண்டை நடந்தது, அதுல ஒருத்தர் கொல்லப்பட்டார், இன்னொருத்தர் கொலை செய்தார். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட? ரெண்டு பேரும் நரகத்தில் தான் அப்படிங்கிறாங்க. இப்ப கேள்வி என்ன வரும் பாருங்க, அதே கேள்வி நமக்கு வரக்கூடியதான் சஹாபாக்கள் வந்து கால ஃபகுல்து, அபூபக்கரா சொல்றாங்க, நான் அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்டேன். அவ் கீல, அல்லது அங்க இருந்தவங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஹாதல் காத்திலு ஃபமா பாலுல் மக்தூல். அதாவது கொலை செய்தவன் நரகத்தில் புரியுது, ஆனா கொல்லப்பட்டான் எதுக்கு நரகத்துக்கு போகணும், அவனுக்கு ஏன் நரக தண்டனை அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னா கால இன்னஹு கத் அராத கத்ல ஸாஹிபிஹி, அவன் கொலை செய்வது கொல்லப்படுவதற்கு முன்பு வரைக்கும் அந்த தன்னுடைய நண்பனை இவன் கொலை செய்ய நாடினான். அவன் அந்த ஆர்வத்தோடு தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி இவன் தோத்ததுனாலதான் கொல்லப்பட்டான், இவன் ஜெயிச்சிருந்தான்னா அவன் கொல்லப்பட்டிருப்பான், அதான் நடந்திருக்கும். அப்போ அவனுடைய நீயத்து எதுவா இருந்துச்சு? அவனுடைய இராதா, இராதா என்றால் நோக்கம், அவனுடைய நாட்டம். அப்போ கொல்லப்படுறதுக்கு முன்ன வரைக்கும் இவன் மேல வாள் வீசப்பட்டு இவனுடைய கதையை முடிகிற வரைக்கும் இவன் அவனுடைய கதையை முடிக்கிறதுக்கு வாளை தூக்கினவன் தான். அப்போ இவன் கொலை செய்யறதுக்கு அங்க அவனை நாடிட்டான். ஆகவே இவன் கொல்லப்பட்டவன் தான் என்றாலும் இவனும் நரகத்தில் தான் அப்படிங்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய பாவம் இது, சுப்ஹானல்லாஹ். அப்ப 3 நாட்களுக்கு மேல புறக்கணிக்கிறதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிம் சகோதரரை அவருக்கும் புறக்கணித்தவர் நரகத்தில்ங்கிறாங்க, கொலையே செய்தவனும் நரகத்தில் தான். அதுல கொலை செய்யறதுக்கு நாடியவனுக்கு நரகம் தான். இப்ப விஷயம் என்னன்னா, அந்த உள்ளத்துல கொலை செய்யணும் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் நரகங்கிறாங்க.
அப்போ என்ன, இன்னைக்கு ஒருத்தன் இருக்கிறான், ஒரு முஸ்லிம், அவனால கொலை செய்ய முடியலைங்கிறதுக்காக அமைதியா இருக்கிறான். ஆனா அவனுக்கு அவன் யாரு மேல குரோதம் கொண்டிருக்கிறானோ வாய்ப்பு கிடைத்தா என்ன செய்வான்? கொலை செய்திருவான். அப்ப வாய்ப்பு கிடைக்காததுனாலதான் அவன் அப்படி இருக்கிறான். இப்படி இருக்கிறான்னு வைங்க, அவனோட நீயத்து என்ன? இவனை கொல்லணுங்க அப்படின்னு எண்ணத்துல வச்சிருக்கிறான். ஆனா முடியல, ஏதோ பல தடைகள் அவனுக்கு இருந்துட்டு இருக்கு. ஆனா வாய்ப்பு கிடைச்சா கொன்றுவானா? இவன் உண்மையில கொலை பண்ணான். இவன் இன்னும் கொலை செய்யல, ஆனா கொலைகாரன் தான் இவன். நரகத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கொலை மிகப்பெரிய பாவங்கிறது இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு தெரிய வருது. ஏன்னா நரகத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்வதில் கொலை செய்வதற்கான இராதா, அந்த நாட்டம் ஒருவனுக்கு ஒரு முஸ்லிமின் மீது இருந்தா உண்மையில் அவனும் நரகத்தில் தான் வீழ்த்தப்படுவான்கிறார். அப்போ இது மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். இன்று சர்வசாதாரணமா முஸ்லிம்கள் அதிலும் இந்த போதைக்கு அடிமையாகிவிட்ட கஞ்சா, அபீன் இந்த மாதிரி விஷயங்கள் அடிமையாகிவிட்ட முஸ்லிம்கள், அந்த மாதிரி பசங்க சர்வசாதாரணமா கொலை காரியங்கள்ல ஈடுபடுறாங்க. எங்க வாய்ப்பு கிடைக்குமோ அது காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கொலை செய்யறாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்களுடைய அந்த பிரச்சனையை பத்தி ஏதேனோ அவங்கள திட்டினா விமர்சினா உடனே அந்த போதை தன்மையில இருக்கிறவங்க அவங்களுடைய மைண்ட் எப்படி மாறிடுது, இவன் நமக்கு மிகப்பெரிய எதிரி, இவனை கொல்லணும், இவன் நமக்கு இந்த போதைகள் சப்ளை ஆகிறத வந்து காட்டி கொடுக்குறான், அவன் போலீஸ்ட சொல்லிடுவான், அப்ப இவனை கொல்லணும். இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததெல்லாம் நம்ம எவ்வளவு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வாணியம்பாடியில ஒரு முஸ்லீம், பொதுவா ஒரு ஜமாத்துல முக்கிய பொறுப்புல இருந்த ஒருத்தர், அவரை வந்து ஒரு பெரிய கொலை கூட்டம் சுற்றி வளைச்சு ரமதான் மாதத்துல, ஞாபகம் இருக்குதா இல்லையா, ரமதான் மாதத்துல நோன்பு திறந்துட்டு தொழுதுட்டு மக்ரிப் தொழுதுட்டு பள்ளிவாசலுக்கு வெளியே வருகிற அந்த சிசிடிவி கேமராலே தெரியும், பள்ளிவாசல் விட்டு வெளியே வராரு, துரத்திட்டு வராங்க, அப்படி புடிச்சிட்டு அங்கனே வெட்டி போடுறாங்க. அதுக்கு அவருக்கு அந்த நடந்ததுக்கு ஒரே காரணம் என்னன்னா, அவர் இந்த கஞ்சா இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னு சொல்லி. அப்போ எந்த அளவுக்கு மனுஷன் இந்த கொலைங்கிற பாவம், அதான் ஈமானுடைய தன்மை ஒருவன்ட்ட அடிபட்டு போச்சுன்னா எல்லா பாவங்களும் சாதாரணமாக இருக்கும். சைத்தான் அதை எல்லாத்திலும் வீரத்தை கொடுப்பான், பாவம் செய்வதற்கு வீரத்தை கொடுப்பான், அதுல பெருமையை வேற கொடுப்பான். பாருங்க, சில நேரத்துல கொலைகாரங்க தான், நான் இத்தனை கொலை பண்ணியிருக்கேன், நான் யாரு தெரியுமாடா, நான் எத்தனை கொலை பார்த்து பண்ணியிருக்கேன் தெரியுமா, எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன் தெரியுமா, இதை பெருமையா பேசுறாங்கன்னா அப்ப அந்த பாவத்தை செய்தது மட்டும் இல்லாம அதுல பெருமைப்படுகிற அளவுக்கு இன்னைக்கு மனுஷன் மாறானா என்ன அர்த்தம்?
அப்போ ஈமானுடைய, இல்முடைய, இஸ்லாமுடைய தன்மைகள் எல்லாம் அடிபட்டு போய் ஏதோ ஒரு மார்க்க விஷயங்கள்ல அல்லாஹ்வுக்கு பயந்து இது தப்பு, இது செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா நீங்க என்னங்க சொல்றது, எங்களுக்கு தெரியுங்க, நாங்க படிக்காததா? அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு அதிகம் பயப்படணும். நமக்கு ரப்பு அல்லாஹ், நம்முடைய நபி அல்லாஹ்விடமிருந்து அனுப்பப்பட்டவர், அவருடைய மார்க்கம் இது, அவர் நமக்கு அளித்திருக்கிற மார்க்கம், அவர் வழியாகத்தான் இந்த மார்க்கம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. அவருடைய தீர்ப்பு, அல்லாஹ்வின் தீர்ப்பு, இந்த இரண்டின் ஆதாரங்கள் வைத்துதான் இந்த மார்க்கத்தில் நம்முடைய எல்லா அசைவுகளும் கட்டுப்படுத்தப்படுது. நம்முடைய ஒவ்வொரு அசைவும், நம்ம இதை செய்யலாமா வேண்டாமா, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இது நபி தடுத்தாங்களா இல்லையா, அல்லாஹ் தடுத்திருக்கானா இல்லையா, இது உண்மையிலே நம்முடைய மார்க்கத்தில் இருக்கா இல்லையா, நம்முடைய நபி இப்படி வழி காட்டியிருக்கிறாங்களா இல்லையா, இது ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டுக்கிட்டே ஒரு காரியத்துல பாருங்க, அப்ப தெரிஞ்சிடும், ஓ நாம இவ்வளவு காலமா நாம ஒரு விதமா போயிட்டு இருந்திருக்கிறோம், கொஞ்சம் நம்ம யோசிக்கணும், நிதானிக்கணும். நாம இதே நிலையில் மௌத்தாயிட்டா நாளைக்கு அல்லாஹ்ட்ட போய் பதில் சொல்ல வேண்டியது இருக்குமே அப்படின்னு நமக்கு தோணும். இல்லைன்னு வைங்களேன், நம்முடைய மண்டையில ஏற்கனவே 4 பேர் போட்டிருக்கிற அவங்களுடைய பிதத்தான கருத்துக்கள், சிந்தனைகள், இன்னைக்கு எத்தனையோ கொள்கைகள், தத்துவங்கள், அல்லது ஒரு ஜனநாயக நாடுனா இந்த ஜனநாயக நாட்டுக்குன்னு ஒரு விதமான போக்குகள், இந்த அத்தனையையும் நம்ம போட்டு நாங்களும் முஸ்லீம் தான் சொல்லிட்டு நம்ம அந்த அதுக்குள்ள மாட்டிக்கிட்டு உழப்பிக்கிட்டு நம்ம என்ன செய்வோம், நான் கரெக்டா தான் போயிட்டு இருக்கேன், நான் சத்தியத்தை பேசுறேன், சத்தியத்துல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ்விடம் அதுக்கு எந்த மதிப்பும் இருக்காது. ஆகவே அல்லாஹ் கஞ்ச வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய நல்ல மக்கள் நம் அனைவரையும் ஆக்குவானாக. கடைசியாக நாம் பார்த்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரில 7083வது ஹதீஸாக இந்த கொலை சம்பந்தமான ஹதீஸ் வந்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா நம்முடைய காரியங்களிலே நேர்வழியையும் உறுதியையும் சுன்னாவை பற்றி பிடிக்கக்கூடிய நல்ல நோக்கத்தையும் நமக்கு வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.